இங்கே பாருங்களேன், என் பையன் வந்து என்கிட்ட கேட்டான், என்னம்மா இது வாழ்க்கை, எப்போ பாரு விடியுது அடையுது அப்படியே போய்கிட்டே இருக்குது, ஒரு முன்னேற்றமும் இல்லை, பெருசாக ஏதாவது சாதிக்கணுமா, பெரிய ஆளாகணும் அப்படின்னேன். அப்போ நான் சொன்னேன், அட வயசு வந்தால் எல்லாரும் வயசாகிடும்டா, ஏன்டா இப்போ அப்படின்னு கேட்டேன். அந்த பெரிய ஆள் இல்லைம்மா, பெரிய விஷயமா ஏதாவது செஞ்சு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா. அப்போ எனக்கு எங்கள் பாட்டி சொன்ன கதை ஞாபகத்தில் வந்தது. நான் உடனே அவன்கிட்ட சொன்னேன், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேட்குறியான்னு கேட்டேன். அவன் உடனே சரி சொல்லு அப்படின்னா. அப்போ ரெண்டு நண்பர்கள் இருந்தாராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இவனை மாதிரியேவும் தினமும் காலையில் போவாங்களாம், ஊருக்குள்ளே போயிட்டு ஏதாவது சின்ன சின்ன வேலை பார்ப்பாங்களாம். அப்படியே வந்து அந்த சத்திரத்தில் படுத்து உறங்கிருவாங்களாம். அப்போ அதில் ஒரு நண்பர் சொன்னாராம், என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கே, வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிரும் அவளுக்கு, நம்ம பெருசாக ஏதாவது செய்யணும், கடவுள் மட்டும் என் கனவுல வந்தாருன்னு வச்சுக்கேன், நான் இந்த நாட்டோட இளவரசியை கல்யாணம் பண்ணி நான் ராஜாவாகி பக்கத்து நாட்டையும் பிடிச்சி பெரிய ஆளாயிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ கூட இருக்கிற நண்பர்கிட்ட கேட்டாராம், நீ கடவுள் கனவுல வந்தால் நீ என்ன கேட்ப அப்படின்னு. அவர் எனக்கு இவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்லைப்பா, ஏதோ பிறந்துட்டோம், உயிர் வாழ்கிறதுக்கு கொஞ்சம் சாப்பாடும் படுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், அதுக்கு ஏன்டா நீ போய் கடவுள்கிட்ட கேட்குற, நான் ராஜாவாயிட்டா உனக்கு கொடுத்துட்றேன்னாராம். அதே மாதிரி இவர் ராஜாவாயிட்டாராங்க. அப்போது ஒரு திராட்சை தோட்டமும் அதில் கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு வீடும் அவருக்கு கொடுத்தாராம். காலங்கள் ஓடிடுச்சான். அப்போ எப்படியாவது நம்ம நண்பனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பிஸியாகவே இருப்பார் இல்லையா, பார்க்கணுன்ட்டு வந்தாராம். வரும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். உடனே அவருடைய பெருமை அதெல்லாம் சொன்னாராம். நாட்டை பிடிச்சேன், அதை பிடிச்சேன், இதை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அதெல்லாம் வச்சுட்டு ஏதோ சொன்னாராம். சரி அப்படின்னு கேட்டுட்டு அவரும் இவர் வந்தாருன்னு சொல்லி விருந்து சமைச்சு கொடுத்துட்டு போய் படுத்துட்டாராம். உடனே ஒரு மாதம் தங்கியிருந்தாங்களாம் பாருங்க. அவர் தினமும் பேசிட்டு பேசிட்டு தூங்கிறாரு, இவருக்கு தூக்கமே வரல. அப்போ தான் யோசிச்சாராம், எப்பா நம்ம கேட்ட வரம் தப்பாக இருக்குது, அவர் பாருங்க போய் படுத்த உடனே உறங்கிறாரு, நமக்கு நாடு நாடுன்னு சொல்லி தளபதி சேனாதிபதினு ஒவ்வொருத்தராக வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாராம். இதே மாதிரி தாங்க பைபிளில் வசனத்தில் போட்டிருக்கு, நீ உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் உன் ஜீவனை நஷ்டப்படுத்தி லாபம் என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கங்க. இதை எங்கள் பாட்டி எவ்வளோ சுருக்கமாக கதையாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுதான் நானும் இப்போ இவங்கிட்ட சொன்னேன். அவன் என்னையவே பார்த்தானா, என்னடா இப்படி பார்க்குற, இந்த கதை உனக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு கேட்டேன். அது உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே உன்கிட்ட வந்து பேசினேன் பத்தியா, என்னைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. எங்க நான் சொன்ன கதை உங்களுக்கு புரிஞ்சதா? புரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க.
இன்றைக்கி நைட்டில் உங்கள் கனவுல கர்த்தர் வந்தார்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? அழிஞ்சு போகிற ஆஸ்தியை கேட்பீங்களா? அழியாத நித்திய ஜீவனை கேட்பீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.